சரி, இது முதல் வசனம். ஆண்டவர் வார்த்தை அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார், அவர்களை எல்லா அழிவு நின்றும் அவர்களை மீட்டு கொண்டார், இல்லையா? அப்ப வார்த்தை தான் உங்களுக்கு உடல் சுகம் கொடுக்கும், மனம் சுகம் கொடுக்கும், எல்லா விதமான சுகத்தையும் கொடுக்கிறது வார்த்தை தான். அந்த வார்த்தை தான் என் பிள்ளைங்களை, இல்லையா, உறவினர்களை, நண்பர்களை எல்லாரையும் அழிவு சக்திகளிலிருந்து மீட்டுக்கொள்ளும். வார்த்தையை தவிர வேற எதுவும் இந்த மீட்டெடுக்கிற செயலை செய்யவே முடியாது. Number one. Number two, வார்த்தை அது மட்டும்தானா? யோவான் ஆறு அறுபத்தி மூணு, சீக்கிரம் எடுங்க. யோவான் ஆறு அறுபத்தி மூணு. வாழ்வு தருவது தூய ஆவியே. இல்ல ஃபாதர், வாழ்வு தருவது நான் சம்பாதிக்கிற என்னுடைய சம்பாத்தியம் கிடையாது. வாழ்வு தருவது சினிமா, வாழ்வு தருவது என் சொந்தக்காரன், வாழ்வு தருவது எங்க அப்பா அம்மா சேர்த்து வச்ச சொத்து இருக்கா? வாழ்வு தருவது இல்லையா, பெரிய பெரிய பதவியில் இருக்கிற பணம் படைத்த, பலம் படைத்த, இந்த உலகத்திலே பெரிய மனிதர்கள் என்று கருதப்படுகிற நபர்கள் கிட்ட இருந்தா வாழ்வு கிடைக்குது. அப்படி எங்கேயுமே இல்லை பைபிள்ல. பைபிள் ரொம்ப தெளிவா சொல்லுது. அம்மா வாசிங்க, வாழ்வு தருவது தூய. நீங்களும் நானும் வாழ்றது தூய ஆவியால தான். ஆமென், ஆமென். அவருடைய தயவு இல்லாம நம்ம வாழவே முடியாது. இந்த நிக்கிறோம்ல, இந்த நடக்கிறோம்ல, உட்கார்ந்துருக்கிறோம்ல, இதெல்லாம் அவருடைய தயவு. வாழ்வு தருவது தூய ஆவி மட்டும்தான்.